நீதி நியாயம் நேர்மைங்கய்யா.
யாரு நீதி?
ஐயா அவர்தாங்க நீதி.
அவரை பார்த்து நீதின்னு சொல்லிட்டு ஒரு பத்து செகண்ட் சிரிக்காம இருங்க பாப்போம்.
என்னடா இந்த சைடுல டைரக்ட் அட்டாக் பண்றீங்க? எல்லாருக்கும் என்னடா
மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரியாக்ஷன் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
இவர் தான் நம்ம ஹீரோ. இவருக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாயாஜால கத்தி கிடைச்சிருக்கு. அதை வச்சு கடினமான பாறைய கூட வெண்ண மாதிரி வெட்ட முடியுது. இதை பார்த்து ஆச்சரியமான ஹீரோ அந்த கத்தியை எடுத்துட்டு போய் தன்னோட குரு கிட்ட இது என்ன கத்தின்னு கேக்குறாரு. அந்த கத்தியை பார்த்து வியந்து போன குரு, இது ஒரு மந்திர கத்தி. இதுக்கு ரெண்டு கூர்மையான பக்கம் இருக்கு. ஒரு பக்கத்தை வச்சு நம்ம உலகத்துல இருக்கிற எதை வேணும்னாலும் சுலபமா வெட்ட முடியும். இன்னொரு மெல்லிசான பக்கத்தை வச்சு காத்த கூட கிழிச்சு அது வழியா ஒரு பாதையை உருவாக்கி உலகத்துல இருக்கிற இன்னொரு இடத்துக்கு கூட போக முடியும்னு சொல்றாரு.
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க.
இத கேட்ட உடனே ஹீரோ அந்த கத்திய வச்சு காத்துல ஒரு கோடு வரைஞ்சாரு. குரு சொன்ன மாதிரியே உடனே அங்க ஒரு பாதை உருவாச்சு. அந்த பாதை வழியா பார்க்கும்போது அவருக்கு இன்னொரு இடம் தெரிஞ்சது. அப்படி அவர் வந்த இடம் தான் தாம்பரம்ல இருக்கிற ஒன் பேட் பில்டர்ஸ் அண்ட் டெவலப்பர்ஸோட புது ப்ராஜெக்ட்.
ஓ, இதுக்குதான் இந்த கீழே இருக்க டெம்பிள் கட்டு போலாங்க. ஐயோ, எந்த மாதிரி ரெடி பண்றானுங்க பாருங்க.
இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலு என்ற இலக்கை நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகம்.
முப்பத்தி நாலு இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலா?
மொத்தம் ஐநூத்தி
இதோ பாருங்க, ஐநூத்தி இருநூறு அடுத்தது.
இதுவரை தாழ்வான பகுதியில் இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது
நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அது இங்கிலீஷ்ல ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி த்ரீயா?
அது தாமோவோட ரத்தம்.
பாவீங்களா?
பொங்கலுக்காக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க போறோம் அறிவிச்சு. இந்த ஐயாயிரத்துக்கு என்ன எவ்வளவு மிச்சம் இருக்கு? ஆயிரத்தி ஐநூறா? ஆயிரத்தி ஐநூறா?
நாங்க தயார் பண்ணா தரமா தானே இருக்கோம். அதான் teachers announced each of you must bring a plant tomorrow. Okay. ம் போடு லாஸ்ட் பெஞ்ச். ஆமா, தூக்கிட்டு வந்தா பாருங்க மரத்தை.
எது நாகார்ஜுனாவா?
இவன் யாரா லாஸ்ட்ல?
நீதி நியாயம் நேர்மைங்கய்யா.
யாரு நீதி?
ஐயா அவர்தாங்க நீதி.
அவரை பார்த்து நீதின்னு சொல்லிட்டு ஒரு பத்து செகண்ட் சிரிக்காம இருங்க பாப்போம்.
என்னடா இந்த சைடுல டைரக்ட் அட்டாக் பண்றீங்க?
இந்த கை இருக்குல்ல, இந்த கையை இப்படியே புடிச்சிட்டு இருந்தாங்கன்னா தூங்கிட்டு தான் அர்த்தம். கீழே போட்டுட்டாங்கன்னா தூங்கலன்னு அர்த்தம். பாவம்.
அப்படியா?
நல்லா தூங்கிட்டா பார்த்தோம்.
செம்மையா மாட்டிச்சு.
இந்த கை கூட பாரு, இப்படியே வச்சிருந்தா தூங்கிட்டு தான் அர்த்தம்.
இது எப்படி சார் உங்களுக்கு கிளாஸ் நடக்குதாங்க?
ஆமா ஆமா, சொல்லி கொடுப்பாங்க.
இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க.
இந்த கரெக்டா பிரச்சனை தூங்கிட்டா பாரு பாவம். நீ எது டிஸ்டர்ப் பண்றீங்க? தூங்க பாக்காம இந்த காலை பாரு, இப்படியே இப்படி தூங்கிட்டு இருக்கான்.
அந்த காலு ம் ம்.
எப்படி புடிச்சுனுக்குதுங்க தூங்கினே அந்த பொண்ணு.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
ஓ நம்ம புள்ள நான் இது. ஏய் இப்ப புரியுது எதுக்கு நோ நம்ம புள்ள நான் இதுன்னு சொல்றாரு. தீ மிதிக்க சொன்னா சாவுடான்னு வராங்க.
ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க, வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா, நம்மளை கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா.
கரெக்டா இருந்தா பரோட்டா
கரெக்டா இருந்தா புரோட்டா வரட்டா.
போதும், கரெக்டா இருந்தா பரோட்டா வரட்டா. Girls in free period. வராது கத்தர. Me in my school in other school. இது எனக்கு தெரிஞ்சு அதர் ஸ்கூல் தான். நம்ம ஸ்கூல் வரும் பாருங்க. வந்துச்சு பார்த்தீங்களா? என்னடா காஸ்டியூம் அது? அவ்வளவுதான், ஆஃப் பண்ணிட்டு பத்து. சாப்பிட வர முடியாது, சாவுக்கு வேணா வர. தேவையா?
Bus stand bus stand okay உட்கார். ஃபைவ் ஹண்ட்ரட் ஐநூறு ரூபாவா? ஓ தமிழா? உட்கார் உட்கார். நூறு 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 உட்கார் உட்கார்.
என்ன என்ன ஐநூறு ரூபா சொல்றேன்?
ஐநூறு ரூபா சொல்றேன். உட்கார் உட்கார்.
சரி சரி போ. ஸ்கிரிப்ட் தான், ஆனா செமையா இருக்குங்க.
ஏ ரிக்ஷா, ஏ பேசஞ்சர்.
Give respect, take respect. இது நெக்ஸ்ட் டீ கடைக்காரு போட்டாருங்க. காமெண்ட் கடை எதுக்கு? When Tamil Nadu government takes flight contract, what's feeling? Okay. போடு ராஜா தான்.
மச்சி காலைல ஒரு சரியான ஆக்சிடென்ட். ஒரு கோவிந்தன் போய் கட்டாச்சு மாதிரி பட்டினு உயிரான் நிக்கவே இல்லையே. காடியை பட்டினு வந்துனேன்ட்டேன்.
இவர் தான் அந்த கோவிந்தா போல.
அண்ணா, அடுத்த வருஷம் நடக்க போற எலெக்ஷன்ல உங்களோட சப்போர்ட் யாருக்குண்ணே?
கண்டிப்பா உங்களுக்கு தான்.
இனிமேல் எப்படி கேள்வி கேட்பேன்? அவள் தான் கான்வர்சேஷன் முடிச்சிட்டாரு. கண்டிப்பா உங்களுக்கு தான். அவ்வளோதாங்க. இதோட அடுத்த கலெக்ஷன் வீடியோல பார்க்குறேன். Bye bye.